சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்க சில டிப்ஸ் என்ன என்பது பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். மாறி வரும் வாழ்க்கை முறை, முறைப்படுத்தப்படாத உணவு முறை, மன அழுத்தம் என எத்தனையோ காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். சர்க்கரை நோய்க்கு ஆளானவர்களாக இருந்தால் பால் சேர்க்காதீங்க, பழம் சாப்பிடாதீங்க என கூட இருப்பவங்க அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆரம்ப கட்ட நிலையில் இருந்தாலும் சரி, அல்லது எப்பவும் போல இன்சுலின் ஊசியை போட்டுக்கொள்பவர்களாக இருந்தாலும் சரி, கீழ்கண்ட உணவுகளை சாப்பிட்டு வந்தால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். முதலில் பார்த்தோம் என்றால் வெந்தயம். வெந்தயம் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்கும், கல்லீரலை சுறுசுறுப்பாக்கி பித்தத்தை முறிக்கும். இரவில் ஊற வைத்த வெந்தயத்தை காலை நீருடன் சேர்த்து குடிக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை ஒரு டம்ளர் நீர் ஊற்றி கொதிக்க வைத்து ஆறிய பின்னர் அந்த நீரை குடிக்கலாம். முளை கட்டிய வெந்தயத்தை தினமும் சாப்பிட்டு வந்தால் சர்க்கரையின் அளவு குறையும். நெல்லிக்காய் இரத்தத்தில் கலக்கும் இன்சுலினை சிறந்த முறையில் கிரகிக்க நெல்லிக்காய் உதவுகிறது. நெல்லிக்காயில் வைட்டமின் சி நிறைந்துள்ளது. இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. உடல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. ஒரு ஸ்பூன் நெல்லிக்காய் சாற்றை அதைவிட 4 மடங்கு நீருடன் சேர்த்து அருந்தலாம். ஆனால் வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடாது. அடுத்தபடியாக நாம் பார்ப்பது பட்டை. டைப் 2 சர்க்கரை நோய்க்கு சிறந்த மருந்து. இன்சுலின் உடலில் சீராக சுரக்க உதவுகிறது. சர்க்கரையின் அளவை குறைக்கும். ஒரு டீஸ்பூன் பொடியை தண்ணீரில் கலந்து 2 வேளை உட்கொண்டு வரலாம். அரை டீஸ்பூன் பட்டை தூளை 1.5 கிளாஸ் தண்ணீர் சேர்த்து நன்றாக கொதிக்க வைத்து அந்த நீரை ஆறிய பின்னர் குடிக்கலாம். அடுத்தபடியாக நாம் பார்ப்பது நாவல் பழம். நாவல் பழத்தில் உள்ள துவர்ப்பு தன்மை இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்கும், கணையத்தை சீராக்க பாதுகாக்கும், பித்தத்தை தணிக்கும். நாவல் விதை பொடியை ஒரு டீஸ்பூன் தண்ணீரில் கலந்து 2 வேளை குடிக்கலாம். நாவல் பழத்தின் சாற்றை தினசரி குடிக்கலாம். தொடர்ந்து நாவல் பழங்களை சாப்பிட்டு வந்தால் குடல், இரைப்பை, இதயத்தின் தசைகள் வலுவாகும். அடுத்தபடியாக நாம் பார்ப்பது பாகற்காய். சர்க்கரை நோய்க்கு பாகற்காய் சிறந்த மருந்து. இது கணையத்தில் உள்ள பீட்டா செல்களை புத்துயிர் பெற செய்கிறது. பாகற்காயில் வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கண் நோய் வராமல் காக்கும். தினசரி பாகற்காய் சாற்றை வெறும் வயிற்றில் அருந்தலாம். அவ்வப்போது உணவில் சேர்த்து கொள்ளலாம். ஒரு கப் பாகற்காய் சூப், அதில் ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் ரத்தம் சுத்தமாகி தோல் பளபளப்பாகும்.
அடுத்தபடியாக நாம் பார்ப்பது வேம்பு. சிறந்த கிருமி நாசினி, பூச்சிக்கொல்லி, பக்க விளைவு இல்லாத சர்க்கரை நோய் மருந்து, தேவையான இன்சுலினை சுரக்க உதவும். வேப்பம் பூவை உணவுடன் சேர்த்து கொள்ளலாம். வாரம் ஒரு முறை வேப்பம் பூ ரசம் சாப்பிடுவது நல்லது. பித்தத்தை குணப்படுத்தும். அடுத்தபடியாக நாம் பார்ப்பது துளசி. துளசியில் உள்ள துவர்ப்பு சர்க்கரைக்கு சிறந்த மருந்து. இது கணையத்தில் உள்ள பீட்டா செல்களை செயல்பாட்டை அதிகரித்து மேலும் இன்சுலின் சுரப்பை சீராக்கும். தினமும் 10 முதல் 15 துளசி இலைகளை சாப்பிட்டு வரலாம். அடுத்தபடியாக நாம் பார்ப்பது ஆவாரம்பூ. ஆவாரம்பூவை ஒரு சிறந்த ஆன்டிபயாட்டிக். தினசரி 5 ஆவாரம் பூவை மென்று சாப்பிட்டு வர சர்க்கரையின் அளவு குறையும். ஆவாரம் பொடியை பால் அல்லது நீருடன் சேர்த்து குடிக்கலாம். ஆவாரம் பூக்களை கொழுந்தையும் சேர்த்து வெயிலில் காய வைத்து தூள் செய்து அதில் நீர் ஊற்றி கசாயம் செய்ய வேண்டும். கசாயத்தை பாலுடன் சேர்த்து பருகி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தபடியாக நாம் பார்ப்பது மஞ்சள். எல்லோர் வீட்டிலும் மஞ்சள் இருக்கும். மஞ்சள் பொடி இல்லாத வீடு எதுவும் கிடையாது. மஞ்சள் சிறந்த ஆன்டிபயோட்டிக். இதில் உள்ள குர்குமின் காயத்தை ஆற்றும், இன்சுலின் சுரப்பை அதிகரிக்கும், இரத்தத்தை சுத்தப்படுத்தும், புற்றுநோயை தடுக்கும். 2 சிட்டிகை மஞ்சள் தூளை சூடான நீர் அல்லது பாலுடன் கலந்து கொதிக்க வைத்து குடித்து வரலாம். சர்க்கரை நோய் கட்டுக்குள் வரும். அத்திப்பழம். அத்திப்பழத்தில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இன்சுலின் சுரப்பை சீராக வைத்திருக்க உதவுகிறது. இரத்த விருத்தியை அதிகரிக்கும். உடலுக்கு தேவையான எனர்ஜியை தரும். தினசரி அத்திப்பழ பொடியை 1 டீஸ்பூன் சாப்பிட்டு வர இரத்த சர்க்கரையின் அளவு குறைக்கலாம். மேலும் சர்க்கரை அளவு குறைந்துவிட்டது, சர்க்கரை நோய் மருத்துவர் பரிந்துரைத்த மருந்துகளை எடுப்பதை நிறுத்த வேண்டாம். மருத்துவர் ஆலோசனையின்படி சர்க்கரை நோய்க்கான மருந்துகளை குறைப்பது அல்லது நிறுத்துவது மேற்கொள்ள வேண்டும்.